ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே பிரீத்தி எப்படியோ பிளான் போட்டு அவங்க நினைச்ச மாதிரியே ஜெயாவை நம்ப வச்சு சக்தியோட வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வாழ்க்கையை பறிச்சு அந்த பொண்ணிய கண்டிப்பாக நான் சக்தி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பொன்னிக்கும் சக்திக்கும் நடுவில் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கழுகு மாதிரி காத்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பிரீத்தியோ ஜெயாவை ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க. ஆனா சந்திரசேகரோ ஒருவேளை பிரீத்தி மட்டும் இந்த வீட்டுல தங்கிட்டு இருந்தானா கண்டிப்பா அது சக்திக்கும் பொன்னிக்கும் நடுவுல மன கஷ்டத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு ஜெயா கிட்ட இதை பத்தி பேசுறாங்க. ஆனா ஜெயாவோ சந்திரசேகர் சொல்ல வர்றது எதுவுமே கேட்காம பிரீத்தியோட உண்மையான முகம் எதுவுமே தெரியாததுனால பிரீத்தி பண்ண நல்லது எல்லாத்தையுமே சொல்லி காட்டிட்டு கண்டிப்பா அவளால சக்தி வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவ அந்த அளவுக்கு நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி ரொம்பவே பெருமையா பேசுனது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா பிரீத்திய வெளியே அனுப்புறதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. இதனால சந்திரசேகருமே ஜெயா ஒரு தடவை முடிவு எடுத்துட்டானா அதை மாத்த வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தன்னால இந்த விஷயத்துல எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடயே இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொன்னி பிரீத்தியோட உண்மையான முகம் தெரியாததுனால பிரீத்தியோட நல்லதுக்கு நினைச்சிட்டு அவங்கள இந்த வீட்டுல ரொம்பவே கம்ஃபர்டபுளா நம்ம பாத்துக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே கஷ்டத்தோட இருக்காங்க. அதனால நம்ம அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷத்தை தர்றதுக்காக ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பிரீத்தி பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம எப்படியாவது அவங்கள சக்தியை விட்டு பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா சக்திக்கும் வீட்டுல பிரீத்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அதுக்கப்புறமா தான் அடுத்த நாள் பிரீத்திய காலங்காத்தாலேயே வீட்டுல பார்த்த சக்தியை அவங்க கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி, என்ன பிரீத்தி இவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு வந்திருக்க, ஏன் ஏதாவது அர்ஜென்டான ஃபைல சைன் பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியுமே சக்தி கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சக்தியும் பிரீத்தி தன்னோட வீட்டுல தான் தங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாததுனால அவங்க வேலைக்காக தான் இங்க வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு ஃபைல் எங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பிரீத்தியோ எதுவுமே சொல்லாம இருக்க சக்தியோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே சக்தியை ரொம்பவே வித்தியாசமா பார்த்துட்டு இருக்காது பார்த்துட்டு எல்லாருக்கும் என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு சந்தேகமா கேட்க, அப்போ அங்க இருந்த ஜெயாவுமே சக்தி கிட்ட பிரீத்தியை நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், இதுக்கப்புறமா பிரீத்தி கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல தான் இருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தி செம்மையா ஷாக் ஆயிட்டு ஜெயா கிட்ட பிரீத்தி எதுக்காக நம்ம வீட்டுல இருக்கணும்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஜெயாவுமே பிரீத்திக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு பிரீத்தி இதுக்கப்புறமாவும் வெளியே தங்கினானா அவளுக்கு பாதுகாப்பா இருக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் அப்படி அந்த அடியாட்கள் பிரீத்திக்கு இவ்வளவு தொந்தரவு கொடுக்குறாங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்லன்னு சொல்லி சொல்ல, உடனே பக்கத்துல இருந்த சுந்தரம் அதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், ஆனா என்ன அந்த போலீஸ்காரங்களுக்கு பிரீத்தி அந்த மாதிரி டார்ச்சர் பண்ற அடியாட்களோட போட்டோ எதுவுமே கிடைக்கல, அவங்கள அவங்க தேடிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சக்தியுமே பிரீத்தி கடன் வாங்கின இடத்துல இருந்து தானே அந்த அடியாட்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அப்பனா பிரீத்தி எங்க கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தாவே போதுமே அந்த அடியாட்களை ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சந்திரசேகரும் அட ஆமா இல்ல இது நல்ல ஐடியா இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியே இதை பத்தி நான் அந்த போலீஸ்காரங்க கிட்ட பேசுறேன், அது மட்டும் இல்லாம அடையாளத்துக்காக பிரீத்தியுமே கூட்டிட்டு போகலாம்னு சொல்லி சொல்ல, உடனே பிரீத்தியும் ஐயோ ஒருவேளை சக்தி சொன்ன மெத்தட் படி போலீஸ்காரங்க அந்த அடியாட்களை தேட ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா நானும் மாட்டிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்ப சக்தியும் பிரீத்திக்கு இன்னுமே தரமான ஆப்பு வைக்கிற மாதிரி, பிரீத்தி உனக்கு இந்த ஊர்ல இருக்கனால தானே பிரச்சனை, நீ பேசாம உன்னோட அப்பா அம்மா எங்க போயிருக்காங்களோ அங்கேயே போ, நானும் உனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்குமே நம்ம கம்பெனில இருந்து லீவ் கொடுக்கறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியுமே மனசுக்குள்ளேயே சக்தியோட வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளவு பெரிய பிளான் போட்டா ஒரே நாள்ல இவன் எல்லா பிளானையுமே கெடுத்துருவான் போலன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு சக்தி கிட்ட அந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்காக, இல்ல சக்தி நான் எங்கேயும் ஓடி ஒளியணும்னு அவசியம் கிடையாது, அது மட்டும் இல்லாம நான் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஏன்னா இப்பதான் பிசினஸ் கொஞ்சம் பீக்ல இருக்க டைம், நான் இந்த நேரத்துல உன் கூட இருந்து சேர்ந்து வேலை பார்த்தேன்னா கண்டிப்பா அது உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஒருவேளை நான் மட்டும் போயிட்டேன்னா கண்டிப்பா உனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் அந்த அடியாட்களை பார்த்து பயந்து ஓடுனதெல்லாம் போதும், இதுக்கப்புறமாவது நான் கொஞ்சம் தைரியமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஒருவேளை உனக்கு இந்த வீட்டுல நான் இருக்கிறது பிடிக்கலன்னா நான் வேற எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன், நான் இங்க இருக்கேன்றதுக்காக நீ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றது மட்டும் எனக்கு புரியுது, அதனாலதான் நான் இதை பத்தி சொல்றேன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ பிரீத்தி கிட்ட, சேச்சே பிரீத்தி நான் உன்னை இந்த வீட்டுல தங்குறதுக்காக ஒன்றும் சொல்லல, இருந்தாலும் உன்னோட பிரச்சனையை தீர்த்து வைக்கணுன்றதுக்காக தான், உனக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஐடியாவை உன்கிட்ட சொன்னேன், ஒருவேளை உனக்கு இது பிடிக்கலன்னா பரவாயில்ல, நீ உனக்கு தோணுனதை செய், அது மட்டும் இல்லாம உனக்கு யாரால எப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் தயங்காம என்கிட்ட உதவி கேளுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரீத்தியுமே ரொம்பவே நல்லவங்க மாதிரி, எனக்கு நீங்க ஏற்கனவே உதவிதான் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த உதவிக்கே என்னால கைமாற எதுவும் பண்ண முடியலன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப கூட நான் இவ்வளவு சேஃபா இங்க நின்னு பேசிட்டு இருக்கேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் ஜெயாத்த தான் சொல்லிட்டு அவங்கள பார்த்து செம்மையா ஐஸ் வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த ஜெயாவுமே பிரீத்தி தன்னை பத்தி இவ்வளவு பெருமையா யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பிரீத்தி கிட்ட, பிரீத்தி இதுக்கப்புறமா நீ எதை பத்தியுமே கவலைப்படாதம்மா, கண்டிப்பா உனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும், அது மட்டும் இல்லாம நீ இந்த பிரச்சனை எதை பத்தியுமே யோசிக்காம கொஞ்சம் நிம்மதியா இரு, அது மட்டும் இல்லாம ஆபீஸ் ஒர்க்கையும் பாரு, உனக்கான பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்புன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட பிரீத்தியுமே ரொம்பவே thanks ஆண்டின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டு ஆபீஸ்க்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதை மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே கடுப்போட யோசிச்சுக்கிட்டு இந்த சக்தி நான் இந்த வீட்டுல இருக்கேன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா சந்தோஷப்படுவான்னு சொல்லி நினைச்சு பார்த்தா இவ என்னடானா எப்படா என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பலான்னு தான் பாத்துட்டு இருக்கா, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பொன்னி தான், அந்த பொன்னி தான் என்னோட சக்தியை மயக்கி வச்சிருக்கா, எப்படியாவது சக்தியை பொன்னியோட உண்மையான முகத்தை மயக்கி வச்சிருக்கா, எப்படியாவது சக்திக்கு பொன்னியோட உண்மையான முகத்தை காட்டி மறுபடியுமே என்னை காதலிக்க வைக்கிறேன், இதை மட்டும் இல்லாம என் சக்தியை என்கிட்ட இருந்து பிரிச்ச பொண்ணிய கண்டிப்பா இந்த வீட்டுல சந்தோஷமா வாழ விட மாட்டேன், அவளை இந்த வீட்டுல இருக்கவங்களே இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்துற மாதிரி பண்றனா இல்லையான்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு செம்ம விளத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது தெரியாத பொண்ணியோ நம்ம வீட்டுக்கு ரொம்பவே கஷ்டத்தோட வந்திருக்க பிரீத்திய முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தோஷமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ரொம்பவே ஸ்பெஷலா சமைச்சிட்டுலாம் இருக்காங்க. அதுக்கப்புறமா பிரீத்தி ரூம்ல ரெடி ஆயிட்டு ஆபீஸ் கிளம்புறதுக்காக கீழே வரும்போது பொன்னி போற பிரீத்தியை ரொம்பவே அன்பா கூப்பிட்டு, பிரீத்தி இங்க வாங்க, உங்களுக்காக நான் இவ்வளவு சமைச்சு வச்சிருக்கேன், கொஞ்சம் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரீத்தியுமே பொன்னி மேல செம்ம கொலவெறியில இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக பொன்னி சமைச்சு வச்சதை சாப்பிடறதுக்காக டைனிங் டேபிளுக்கு போறாங்க. அப்ப கரெக்டா அங்க சக்தியுமே ஆபீஸ் கிளம்புறதுக்காக வந்து சாப்பிடறதுக்காக உட்கார்றாங்க. அப்ப இதை பாக்குற பொன்னியுமே சக்திக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற பிரீத்தி இந்த பொன்னி நல்லாதான் நாடகம் ஆடுறான்னு சொல்லிட்டு அவங்களே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சக்தியுமே எப்பவும் போலயே பொன்னி கிட்ட ரொம்பவே அக்கறையோட, போதும் பொன்னி போதும், எனக்கு வச்சதெல்லாம் போதும், முதல்ல பிரீத்திக்கு வை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னி பிரீத்திக்காக ஸ்பெஷலா சமைச்சது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற சக்தி, பரவாயில்லையே பொன்னி, நீ பிரீத்திக்காக இவ்வளவு சூப்பரா சமைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே பாராட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற பிரீத்தி மனசுக்குள்ளேயே இப்படி எல்லாம் சக்தி பாராட்டணும், நான் ரொம்பவே நல்லவன் சொல்லிட்டு யோசிக்கணும் தானே, நீ இவ்வளவு பிளான் போட்டு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க, உன்னோட உண்மையான முகத்தை எப்படி நான் சீக்கிரமா சக்திக்கு காட்ட போறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே புரியாத பொன்னியோ பிரீத்தியோட முகத்தை பார்த்துட்டு, என்ன பிரீத்தி எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க, முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பிரீத்தியுமே அவங்களோட முகம் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அந்த சாப்பாடு பொன்னி சமைச்சாங்கன்ற காரணத்துக்காக சுத்தமா பிடிக்கலனாலும் அவங்க கிட்ட சாப்பாடு ரொம்பவே பிரமாதமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்ல விதமா பாராட்டிட்டு அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பிரீத்தி சாப்பிட்டு முடிச்சுட்டு சக்தி கிட்ட, சரி சக்தி நான் ஆபீஸ்க்கு கிளம்பி போறேன்னு சொல்லி சொல்லவே உடனே சக்தியுமே சரி பிரீத்தி பார்த்து போயிட்டு வான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பிரீத்தியும் தான் இப்படி ஆபீஸ்க்கு போறேன்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட சொன்னா கண்டிப்பா சக்தி நில்லு பிரீத்தி நானும் ஆபீஸ்க்கு தான் போறேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போலான்னு சொல்லி சொல்லுவான்னு எதிர்பார்த்தா கடைசியில சக்தி அப்படி எதுவுமே சொல்லல. அதனால பிரீத்தி முகம் ரொம்பவே வாடி போயிடுது. இருந்தாலும் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுன்ற காரணத்துக்காக அங்கிருந்து ரொம்பவே சோகமா ஆபீஸ்க்கு போறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ கரெக்டா இதை பார்த்த ஜெயாவுமே பிரீத்தியை தடுத்து நிறுத்திட்டு, நில்லு பிரீத்தி, சக்தியுமே ஆபீஸ்க்கு தானே போவான், அதனால நீ அவன் கூடயே போயிடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் ஜெயா சொன்னதுக்கு அப்புறமா தான் அதை பத்தியே யோசிக்கிறாங்க. உடனே அவங்களோட அம்மா ஜெயா கிட்ட, சரிம்மா நானே பிரீத்தியை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுமே சாப்பிட்டுட்டு பிரீத்தியை கூட்டிட்டு ஆபீஸ்க்கு கார்ல போறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து கார்ல போறத பொன்னி ரொம்பவே சோகமா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க சந்திரசேகரும் ஜெயா கிட்ட கொஞ்சம் கோவத்தோட, ஏன் ஜெயா நீ இப்படி பண்ற, இப்படி சக்தியும் பிரீத்தியும் ஒன்னா போறத பொன்னி பார்த்தானா அவளுக்கு கண்டிப்பா கஷ்டமா இருக்கும்னு உனக்கு புரியாதா, எதுக்காக நீ அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா போக அலோவ் பண்ணன்னு சொல்லி கேட்காதுக்கு ஜெயாவுமே இப்ப பிரீத்தியோட நேரமே சரியில்லை, அது மட்டும் இல்லாம அந்த ரவுடி பசங்க பிரீத்தி போகும்போது ஏதாவது பிரச்சனை பண்ணா என்ன பண்றது, அது மட்டும் இல்லாம பிரீத்தியும் சக்தியும் ஒரே இடத்துக்கு தானே போறாங்க, அதனால அதுல என்ன பிரச்சனை, அது மட்டும் இல்லாம அவங்க ஆபீஸ்ல கூட சேர்ந்துதான் வேலை பாக்குறாங்க, அப்படி பொன்னிக்கு கஷ்டமா இருந்தா அவளையுமே சக்தியோட ஆபீஸ்க்கு போயிட்டு வேலை செய்ய சொல்லுங்க, ஆனா இப்படி தேவையே இல்லாத விஷயத்துக்காக என்கிட்ட வந்து சத்தம் போடாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ ஜெயா இப்படி சந்திரசேகர் கிட்ட பேசிட்டு இருக்கிறத பொன்னியுமே கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு கொஞ்சம் சோகமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பாக்குற சந்திரசேகர் இந்த ஜெயா பொன்னியோட மனசு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பிரீத்தியோட உண்மையான முகம் தெரியாம ஜெயா என்னடான்னா பிரீத்திக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாக்கு மட்டும் பிரீத்தியோட உண்மையான முகம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்களோட ரியாக்ஷன் அடுத்து என்னவா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே பிரீத்தியை பத்தின இந்த சுயரூபம் தெரிஞ்சா அவங்க எல்லாருமே எப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தி பொன்னியையும் சக்தியையும் பிரிக்கிறதுக்காக அடுத்து என்னெல்லாம் பண்ண போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.